நீங்க வாழ்க்கையில ஞாபகப்படுத்தி பாருங்க ஹராம் தெரியாம ஹராம் சொல்லுங்க தெரியாம இருந்துச்சோ உங்களோட உள்ளம் எவ்வளவு நிம்மதியா இருந்துச்சு ஹராத்தை தெரிஞ்சு கொண்டோ அன்றைக்கு போற எவ்வளவு நிம்மதி இல்லாம போச்சு நானும் தான் எந்த விஷயத்தான் நான் சொல்றேன் காட்டவானாம் அல்லாஹ் காண்டி சொல்றேன் உங்களோட புள்ள யாரோட சேர்ற பாருங்க சேர்றவன் மாதிரி ஆகிடுவான் உள்ளிட கல்பு கொள்ள நூற கொடுக்கற ஆசத்தை மு புலிமாவை கொடுக்கணும் மலம் மு புலிமா என்னத்தை உண்டாக்கும் பாவரை உண்டாக்கும் அதனால கருசலை காட்டுவோம் ஏந்த வாழ்க்கையும் சீராகணும் ஏந்த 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 வாழ்க்கையும் சீராகணும் என்னைய போல் உள்ள ஓச்சண்ட வாழ்க்கையும் சீராகணும் அல்லாவோட எவ்வளவு நெருங்குறோம் அவரும் எங்களுடைய உள்ளங்கள் பிரகாசிக்கும் உண்மைகள் விளங்க வரும் என்னைக்கு நெருக்கம் எல்லாம் எதோட எங்கட தொழுகையில கொடுக்கப்பட்ட டைமை விட்டு எங்க மொபைல கொடுக்கப்பட்ட டைம் கூட இல்லையா யோசிச்சு பாருங்க எங்க அல்லாவ விட்டும் மக்களை தூர விரட்டி வைக்கிறோம் அதுல எங்கட காலங்கள் எவ்வளவு கூட கழியுது அதுல வேற நாங்க வீட்டுல போட்டு வச்சிருக்கோம் என்னோட பராக்குகளுக்கு தொங்கலே இல்ல எங்களுக்கு கைவார்டிக்கிற இன்ட்ரெஸ்ட் விளையாட்டுல பராக்குண்டாவோ இன்ட்ரெஸ்ட் எங்க அல்லா மறக்கடிக்கப்படுவானோ எங்க அல்லா மறக்கடிக்கப்படுவானோ أقول يا أنا ولاد ولاد حرام وعباد الرحمن الذين يمشون على الأرض هونا وإذا خاطبهم الجاهلون قالوا سلاما والذين يبيتون لربهم سجدا وقياما الله لا الله ودي الذي يعرف أنا بدي அவங்க எப்படிப்பட்டவங்க அல்லாவுடைய அந்த நல்லடியார்கள் பூமியில நடந்தா மிருதுவா நடப்பாங்க கௌரவமா நடப்பாங்க யாராவது மடையர்கள் தர்க்கத்துக்கு வந்தா சலா வேண்டுவாங்க அல்லாவுக்கு வேண்டிய இரவுகள்ல சுஜூதிலையும் ருக்குவிலையும் விவாதம் செஞ்சு கொண்டிருப்பாங்க والذين اذا انفقوا لم يسرفوا ولم يقتروا وكان بين ذلك قواما سلام لتاغندا செய்யவும் மாட்டாங்க வீமிரயம் கஞ்சதனம் படவும் மாட்டாங்க ரெண்டுக்கும் இடையில போவாங்க இதெல்லாம் அல்லாஹ்ட நல்லடியார்களோட தண்மை واذا مروا باللغو مروا كراما ஏதாவது அல்லாஹ்வை மறக்கடிக்க செய்யும்படியான காரியங்களின் பக்கமாக போனா கண்ணியமா அந்த இடத்தை விட்டுட்டு விட்டு மொதுங்கி போயிட்டுவாங்க கௌரவமா ஒதுங்குவாங்க இந்த காலம் அதை விட ஒரு படி மேல நபேலஸ்வரம் சொன்னாங்க இத ராய் தக்யூஹன் முகான் கஞ்சத்தனத்துக்கு மக்கள் வழிபட ஆரம்பிப்பாங்கடா ஓ ஹவன் முச்சபான் தண்டை மனோ இச்சையை பின்பற்ற ஆரம்பிப்பாங்கடா வசூன்யா மு சோரன்

பொதுமக்களை பார்த்து நீங்க பொதுமக்களால பிரதிபலிப்பு அடைஞ்சிடவானா அதை விட்டுருந்த வேண்டாம் சல்லே அதனால மேலான சோல்ல பெரியோர்ல இது அவ்வளவு பயங்கரமான காலம் என்னோட ஹதீஸ்னு சொன்னாங்க நபேலுசலாம் பாஜருபுல் அம்மா லிஸ்தபான் ஏழு விஷயங்கள் வாழறதுக்கு முன்னால நன்மைகள்ல முந்திக்கோங்க வேண்டாம் முதலாவது சொன்னாங்க ஹல்தன் பகுரு நைல பக்கம் முன்சியன் மரத் மறதியை உண்டாக்கும் ஏழ்மை உண்டாகும் முத்துகையன் முத்துகையன் அல்லது அழுச்சாட்டியம் செய்யும் பணம் உண்டாகும் இந்த கிரைசிஸ்ல நாங்க பார்த்தோம் ஒரு கூட்டம் பெரிய பணக்காரன் ஆயிடுச்சு இன்னொரு கூட்டம் பணம் மேலே ஆயிடுச்சு இதைத்தான் பேசம் சொல்றாங்க அது தன் தவிரும் இல்ல முன்சி என்ன உயிரம் முத்துகையன் அவ்வாறுதான் முக்தி தான் அல்லது பசாதை ஏற்படுத்தும் நோய் உண்டாகும் அது என்னது பசாத ஏற்படுத்துற நோய் நோய் வந்தா உண்டாகுமா கட்டாயம் உண்டாகும் நோய்க்கு வைத்தியம் செய்யற பேர்ல இன்னொரு நோய் உண்டாகும் நோய்க்கு வைத்தியம் செய்யற பேர்ல முழு குடும்பத்திலேயே சொத்து செல்வங்கள் அழியும் நோய்க்கு வைத்தியம் செய்யற பேர்ல சொல்லுங்க பிச்சை வாங்குற நிலைமை உண்டாகும் பசாதா இல்லையா என்னண்டா நோயை பத்தி தெரியுற நிலைமை இல்லாம இருக்கு மாடு வளர்த்த கூட்டம் ஸ்கூல் போச்சு மாடு மேய்க்க வயல் இறங்குற கூட்டம் அங்க போனாங்க வயல் இறங்குறத விட்டாங்க மரமேடுறவண்ட புள்ள அங்க போச்சு மரமேடுற தொழில விட்டான் சொல்லுங்க கூலி வேலை செய்யறவண்ட புள்ள அங்க போன கூலி வேலை விட்டான் அடிக்கடி ஞாபகப்படுத்துற பஜார்ல ஒரு வியாபாரிய சந்திச்சேன் எங்க வாப்பட கூட்டாளி எங்க பாப்பா முப்பத்தி அஞ்சு வருஷம் பஜார்ல வியாபாரம் பண்ண வருத்தான் அந்த மனுஷனுக்கு ரெண்டு பொம்பளை புள்ள ரெண்டு ஆம்பளை புள்ள பெரிய பணக்காரன் இந்த வெள்ள வச்ச பம்பளை பிட்டி ஏரியால அவர்ட அவருட சொத்துக்களை கணக்கு எடுத்தா நூறு கோடி ரூபாய்க்கு மேல பெரிய டெக்ஸ்டைல் காரன் வெளியூர்காரன் எங்கட நாட்டிலே தொங்கல் ஒரு ஊர்ல உள்ளவர் இங்க வந்து கடை போட்டு ஆளாய் அப்படி போனவர் இவர்கிட்ட ரெண்டு பிள்ளைக்கும் என்ன மாப்பிள்ள எடுத்தார் யார சீதனம் கொடுத்து மாப்பிள்ள எடுத்து கொடுத்தார் சீதனம் எடுக்கிற யாருன்னு தெரியுதல்ல அப்படி ரெண்டு பேர் வந்து மாப்பிள்ள எடுத்தாங்க மத்த ரெண்டு பேரையும் சீதனம் எடுத்து கல்யாணம் முடிச்சு கொடுத்தார் ஒருத்தர் ஒருத்தர் டாக்டர் பல்லு டாக்டர் இன்னொருத்தர் மகன்மார் அதே மாதிரி அரசாங்க தொழில் பொண்ணு எடுத்தார் மாப்பிள்ள எடுத்தார் சொத்து எல்லாத்தையும் பிரிச்சு பொம்பளை ரெண்டு பேருக்கும் கொடுத்தார் கடை செய்யறதுக்கு ஆள் இல்ல ஆளுகா ஆள் இல்ல கடை ஒரு மகண்ட பேருக்கு வந்து அவர் இப்ப கூலிக்கு ரெண்ட் அவுட் பண்ணி இருக்கிறார் வியாவரம் மகோட முடிஞ்சு சொல்லுங்க பாபு வியாவரத்துக்கு ஒழ வச்சா யாரு சொல்லுங்க வாப்ப சம்பாதிச்ச சொத்து நாலு பேரும் சேர்ந்து சம்பாதிக்கல அல்ல பறக்கத்தை வச்சான் பாப்பா இருக்கும் வரைக்கும் சக்காத் நிறைவேறுச்சு எத்தனை கோடி சக்காத் கொடுத்து எத்தனை கோடி சதக்கா தெரிஞ்சிருப்பார் சொத்து போச்சு இப்ப சொத்துக்கு பேர் என்ன அசில சொத்து பொலமாக்கிட்ட சொன்னா அவங்கள்ட்ட சக்காத்து எடுத்தாண்டு பைத்தியமாக கேட்பான் அப்படியா அப்படியா கேக்குற அப்படிதான் கேட்கிற அசியா சொத்துக்கு சக்காத் இல்ல என்றுவாங்க சரி அவன் சம்பாதிச்சதுக்கு சக்காத் கொடு அவன்கிட்ட பேசு மஸ்ஜிது கண்டு எழுவாங்க கேளுங்க இல்லாட்டி மதுரசா கண்டு கேளுங்க என்ன கிடைக்கும் செல்வ ஒரு பேமெண்ட் வியாபாரி பத்தாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு அல்லாட பொருத்தத்தை வழி பார்ப்பான் இவன் ஆயிரம் எழுதிட்டு அடுத்த நாள் நோட்டீஸ் போர்டில் வந்து பார்ப்பான் அடையே பேரை கண்டு பஜ்ஜிருக்கு வந்திக்க நான் எப்பயாலும் வண்டைக்கு வருவான் முன்ிதன்ரதன் முன் அல்லது வயசுக்கு முன்னால வயோதிபத்தை வழிபார்த்துக் கொள்ளுங்கள் இப்போ இருப்பது வருஷத்துக்கு முன்னுக்கு போகும் எங்க ஊர்களில் எத்தனை எழுபத்தி அஞ்சு வயசு வயசாளிகள் முன்சப்புல தொழுதாங்க உண்மையை பேசுறோம் பாப்போம் நான் கேட்கிற கேள்விக்கு உண்மையான பதில் செல்லுங்க கல்புல வைங்க நான் கேட்கிறேன் எழுபது எழுபத்தி அஞ்சு வயசு அதுக்கு மேல உள்ள வயசாளிகள் எங்கட சப்புகள்ல கூம்புழுந்து நின்று கொண்டு தொழுவுறவங்களை நாங்க பார்த்தோம் பார்த்தா இல்லையா பார்த்தா இல்லையா மாமா பழுத்த தாரியா தான் கேட்கணும் ஏன்னா கருப்பு தாரியோட வயசத்தினே தெரியா இருபது வயசா கண்டிக்க மாட்டார் இல்லண்டு வாழ் இன்னும் பத்து இருபது வருஷத்துக்கு வரும் நாங்க பேசினாலும் பைத்தியம் பண்ணுவோம் உண்மையில பேசுறதுக்கு ஆளில் பெயர் இதன் வயசுக்கு முன்னால வயசு ஆகுவார் கொலை நடக்கும் கொலை மௌத் வரும் பின் ஒரு கொலை மக்களுக்கு தெரியாமல்

நாங்க அடைஞ்சிட்டோம் அடைஞ்சிட்டோம் இப்ப அல்லா அடையிறதுக்குரிய முயற்சியை பார்க்கணும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஆணும் பெண்ணும் வாலிபுறம் வயோதிபுறம் இதுக்காகவே தயாராகும்